நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel Wealth Media Tamil. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகை சீட்டு போடுறது நல்லதா, அது மூலியமாக இருக்கக்கூடிய பயன்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் நகை சீட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, குறைஞ்சபட்சம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய அமௌண்ட் அப்படின்றது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சது இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு ஒரு 5000மாவது வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு போடணும். இல்லைங்க அதோட கம்மியாக தான் முடியும் அப்படின்னா 1000 2000 கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சமாவது நகையாக சேரணும், ஒரு நல்ல பயன் தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 5000மாவது நீங்கள் சேர்க்க வேண்டியிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு 11 மாதம் தான். இன்றைக்கி நீங்கள் எங்கே போனாலும் மேக்ஸிமம் 11 மாதத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. இதை 15 மாதம் 20 மாதம்லாம் ரொம்ப ரேரான ஒரு சில கடைகளில் தான் இருக்குது. அப்போ 11 மாதத்தில் நீங்கள் ஒரு ஸ்கீமை முடிக்கிறீங்க அப்படின்னு எடுத்துப்போம். அப்போ 11 மாதத்தில் ஒரு 55,000 இன்றைக்கி விலைவாசி படி பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு அரை சவரன் தான் எடுக்க முடியுமே. அப்போ பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 5000மாவது சேமிச்சிங்கன்னா கொஞ்சமாவது பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு பயன் தரும். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம், நகை சீட்டு போட போகிறீங்கன்னா முடிஞ்சது ஒரு 5000மாவது மாதம் மாதம் கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்து போடுங்க, அது உங்களுக்கு பயன் தரும். ரெண்டாவது விஷயம், இந்த நகை சீட்டு போடுறதுல என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்கூலி சேதாரம் இல்லாமல் உங்களால் வந்துட்டு நகையை எடுத்துக்க முடியும். இன்னும் ஒரு சில கடைகள்லாம் என்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி கூட நாங்களே கட்டுறோம். ஸோ செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இந்த மூணுமே இல்லாமல் நீங்கள் நகை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது ஆப்ஷன், இந்த நகை சீட்டு கட்டுறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டக்கூடிய பணத்தை பணமாக வரவு வைக்க போகிறாங்களா இல்லை தங்கமாக வரவு வைக்க போகிறாங்களா அப்படின்றத பார்க்கணும். இதில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற காலத்துக்கு நீங்கள் தங்கமாக வரவு வைக்கிறது தான் வந்துட்டு இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஆப்ஷன். ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே தங்கம் விலை ஏறிக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் சீட்டை ஆரம்பிக்கிறப்போ ஒரு ரேட்டாக இருந்திருக்கும், அது முடிகிறப்போ ஒரு ரேட்டாக இருந்திருக்கும். கம்பேரிட்டிவ்ல கடந்த 1-1.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் சவரன் 50,000 இருந்தது 1 லட்சத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் அமௌண்ட்டாக மட்டுமே வரவு வச்சுருந்தீங்கன்னா ஒரு 55,000 சேர்ந்த உடனே நீங்கள் போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா, அப்போ உங்களுக்கு சவரன் 50,000 55,000 இருந்துச்சு. இப்போ சவரன் 1 லட்ச ரூபா, உங்களுக்கு பெரிய அளவில் நஷ்டம் தான் இருக்கும். இதுவே நீங்கள் தங்கமாக வரவு வச்சிருந்தா விலை ஏறினாலும் கம்மியான ப்ரைஸ்லேயும் உங்களுக்கு தங்கமாக சேர்ந்துருக்கும். விலை ஏறினாலும் உங்களுக்கு ஆவரேஜ் காஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு கரெக்டாக ஈக்குவல் ஆகிடும். அப்போ பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன் நகை சீட்டு போடுறப்ப தங்கமாக வரவு வைக்கிறது தான். அப்போ பார்த்துக்குங்க, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஒரு நல்ல அமௌண்ட்டில் சீட்டை ஆரம்பிங்க. ரெண்டாவது, செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதில் எது தான் உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபராக இருக்குது அப்படின்றத பார்த்து, ஒரு சில கடைகள் என்ன பண்ணுறாங்கன்னா செய்கூலி சேதாரத்தை நாங்கள் வெறும் 50% தான் தள்ளுபடி கொடுப்போம் அப்படின்வாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் 100% செய்கூலி சேதாரத்தில் தள்ளுபடி தரக்கூடிய கடைகளாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். மூணாவது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் தங்கமாக வரவு வைங்க. இந்த அமௌண்ட்டாக வர வைக்கிற கடையிலலாம் போடாதீங்க. இன்றைக்கி காலகட்டத்துக்கு தங்கமாக வரவு வைக்கிற இடம் தான் பெஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இப்போ இந்த நகை சீட்டு கட்டக்கூடிய கடை நம்பிக்கையான கடையா அப்படின்றத வந்துட்டு பார்த்து போடுங்க. ஏன்னா பல இடங்களில் வந்துட்டு சில டைம் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. செக்யூரிட்டி அப்படின்றது வந்துட்டு இந்த பாதுகாப்பு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப நம்பிக்கையான நல்ல பெரிய கடைகளில், நல்ல எல்லாருக்குமே பிரபலமான கடைகளில் போய் கட்டுங்க. சின்ன சின்ன கடைகள்லையும் நம்பிக்கையான கடைகள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு சில சூழ்நிலைகளில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பெரிய கடைகளை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அங்கே போய் சீட்டு போட பாருங்கள். சின்ன கடைகளை எந்த விதத்துலையும் நான் தப்பாக சொல்லலை. ஆனால் வந்துட்டு பாதுகாப்பு, நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு நமக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் உங்களுக்கு எந்த இடம் தோணுதோ அங்கே போய் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு கருத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.